காவி ஆடைக்குள்ள ஒரு கற்பூர நெருப்பாக கண்களில் ஜோதி துலங்க காஞ்சி மடத்தை வளர்த்தவர் தான் மகா பெரியவர். அவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம், அவர் தேஜஸ்வியாக இளமை பருவத்தில் பட்டத்தில் இருந்தபோது இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு திருச்சி ஆவேரா கிருஷ்ணசாமி ரெட்டியார் பதிவிடுறார். ஒரு தடவை காஞ்சி மகா பெரியவர் தன்னுடைய இளமை காலத்துல தன்னுடைய அறையில தனியா ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருக்காரு. அப்போ ஒரு இளம் பெண் வேகமா அவருடைய அறைக்குள்ள வந்துடுறாங்க. நீ வெளியே போய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சர சர சரன்னு வேகமா நடந்து போய் வெளியில இருந்த காவலாளிட்ட, இந்த சின்ன பெண்ணை நான் தனியா இருக்கக்கூடிய அறைக்கு விட்டுருக்கியே, ஏதாவது தப்பு நடந்தா என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாரு. இந்த காவலாளிக்கு கண்ணீரே வந்துருச்சு. அவன் சொன்னா, உங்களை போய் யாராவது இப்படி நினைக்க முடியுமா, நீங்க நெருப்பாச்சே அப்படின்னா. உடனே மகா பெரியவர் சொன்னாரு, நான் நெருப்பா இருக்கட்டும், அவ பஞ்சா இருந்தா பத்திக்குமே, என்ன பண்றது, நான் தப்பு பண்ணாம இருக்கிறதுக்கு தான், என்னுடைய துறவு கெட்டு போகாம இருக்கிறதுக்கு தான் உனக்கு சம்பளம், புரியுதா அப்படின்னாரு. ஒரு உண்மையான துறவி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு காஞ்சி மகா பெரியவர் தானே உதாரணம். துறவிக்கு உயிர் நாடியே ஒழுக்கமும் தூய்மையும் தானே. அதை வார்த்தையில் சொல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் உலகத்திற்கு சொன்னவர் தான் காஞ்சி மகா பெரியவர். இது மாதிரி பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள திருவருள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.